ஆமா, ஒரு டான்ஸை விட்டுருக்கியா? எல்லா டான்ஸ்டையும் ஒரே டைலாக் தான். எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ
வணக்கம் உங்க எல்லாருக்கும் என்னோட வணக்கங்க. ஆமா வணக்கங்கண்ணே.
வணக்கத்தா.
மிருதங்காரங்களே வணக்கம், உங்களுக்கு என்னோட வணக்கம்.
ஏத்தா எங்களெல்லாம் அண்டு
என்ன ஓ வணக்கம் என்ன ஓ வணக்கத்துல என்ன ஓட்ட விழுந்து கிடக்குது?
சரி எங்களெல்லாம் அடாடாடா.
நான் வந்து போறேடா, அது வாசப்படியா? ஓ விளாண்டு தாளக்காரே வணக்கங்க வணக்கங்க. முருகா சொல்லாம வந்து உக்காந்துருக்கியா? வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கியா? சரி. வெடிக்காரங்களே, வந்தமா வந்த வேலையை பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும்.
ஆ சரி ஆமா ஆமா,
என்ன சொல்றீங்க? அடக்க உடக்கமான பிள்ளைங்க, அசிங்கம்லாம் பேச தெரியாது, சரியா?
பேச தெரியாதா?
ஏய் என்னங்க இப்படி பண்றீங்க?
ஆ சரி,
நான் பெரியப்பட்ட பிள்ளையாங்க, நீங்க சொல்லுங்க. பேச ஏங்க அதெல்லாம் வீடியோலாம் போட வேணாங்க. என்ன பண்ண போறீங்க? ஏங்க பெட்டிக்கிறேங்க.
ஆ ஓகே.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பால தோப்பு தாண்டா.
ஏறினா நாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த பாலே தோப்பு தாண்டா,
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பால தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுப்பாட்டுமா மாமா,
பழத்தை நல்லா வரிக்கட்டுமா,
ஏறி நல்லா உழுப்பாட்டுமா மாமா.
பழத்தை நல்லா வரிக்கட்டுமா, ஏறினா நாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த பாலே தோப்பு தாண்டா. ஜன்னலத்தான் திறந்து வச்சு மாமா, சமக்கலத்தை விரிச்சு வச்சு,
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா,
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேய்ச்சி தலைமுழுகி
என்ன தேய்ச்சி தலைமொழிகி பிஞ்சிலேயே கூடினமே மாமா, பிரியமான உடலையே.
மாமா பிஞ்சிலேயே கூடுனே மாமா,
பிஞ்சிலேயே கூடினமே மாமா, பிரியமான
ஏறினா நாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த பால தோப்புதாண்டா. பிஞ்சிலேயே கூடனே மாமா பிரியமானம் கூடலியே.
காலை உடைக்காம விட மாட்டேங்க.
தம்பி ஜெயராஜ், இந்த நேரத்தில் எனக்கு ஒரு சின்ன ஒரு மெசேஜ் ஞாபகம் வருது.
என்னண்ணே
என்னங்க
நல்லா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்ன சொல்லுங்க?
பெரிய பணக்காரர் இருப்பார், ஸ்வீட் கடை வச்சிருப்பாரு.
சரி,
ஆனால் அவரால் அந்த இனிப்பை சாப்பிட முடியாது.
அதுக்கு
ஏன்னா சுகர் இருக்கும். அந்த மாதிரி நாடக அமைப்பாளர் நம்மளுக்கு நல்லா அமைச்சு விட்டு சாப்பிட முடியலன்னு உட்காந்துருக்கும் போது
ஏங்க அத்தாடி என்ன உடம்பு?
சூப்பர் உடம்புடா.
ஏய் போடா, ஐம்பொன்னால் செஞ்ச உடம்பு, அடையாள சின்ன தழும்பு, அங்கங்க பச்சை நரம்பு, பூவாக காயாக நூஞ்சல் தோளாக.
ஆத்தாடி என்ன உடம்பு அங்கங்க பச்சை நரம்பு.
ஏன் வேற எங்கேயும் பார்க்காத?
நல்லா இருக்கு.
அவங்கெல்லாம் எங்க பாக்குறாங்க, நீ மட்டும் எங்க எங்கேயா பாக்குற?
என்னம்மா
நிமிரியா?
நான் பார்த்தாதே வாசிக்க முடியும்.
பார்த்தா தானம்மா வாசிக்க முடியும்.
எதை பார்த்தா வாசிக்க முடியும்?
நான் எதையோ பார்க்குறேன், உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பார்க்குறேன்.
ஆ, நட்சத்திரம் நட்சத்திரம் நட்டு வச்ச கண்ணு, உன் கண்ணு என் கண்ணு, முத்துச்சரம் முத்துச்சரம் கொட்டி வச்ச பல்லு, ஏ நில்லு பதில் சொல்லு, கோளாறு தங்கம் எல்லாம் என் கண்ணத்தில் ஒட்டிக்கிட்டா, கோளாறு மொத்தம் வந்து என் பருவத்தில் கொட்டி புட்டா.
ஓ கண்ணு ஓ
இப்போது
மேலாடே எப்போது போவாடே,
எப்போது அட இப்போது
மேலாடே எப்போது போவாடே.
சாட்டை எடுத்துட்டு வரட்டா?
இன்னொரு விஷயம், எனக்கு நான் பேசாம நீங்க எங்க இருக்கீங்க?
என்னங்க?
திண்டுக்கல்லா?
ஆமாங்க.
நாடகத்துக்கு முதல்ல ஒரு டான்ஸரை போட்டிருந்தேன். அந்த அம்மையாரை எனது தம்பி ஒரு ஆள் போட வேண்டான்ட்டாரு. சுமதியை வந்து பதினஞ்சு நாளாக வெயிட்டிங்லேயே இருந்து அதை ஆயிரம் ரூபா சம்பளம் கூட கட்டாலும்னு என் தம்பிகிட்ட சொல்லி அப்புறமேல் புக் பண்ணோம். சகோதரிக்கு நன்றி.
ஏண்டா ஜெயராஜ், சரவணகுமார் சுமதி பேர் பொறுத்த எப்படி?
Super super.
ஓ மொகரையில யூரின் போக அண்ணன் தங்கச்சி.
முகரே பார்க்காதடா.
ஆமாங்க.
யாருக்கு? ஜெயராஜுக்கு தங்கச்சி, அவன் சொந்த மச்சினே.
ஏங்க யாரா இருந்தா என்ன, மாலை யாருக்கு போடுறது?
நம்ம ரெண்டு பேருக்கு தான்.
ஏய்
ஆ பாத்தியா மாப்பிள?
தாளக்கார சொன்னேன் அண்ணேன்னு. நான் எனக்காவது அண்ணேன்னு சொல்லியிருக்கணும் உங்களைய? அதெல்லாம் நம்பக்கூடாது. ஆமாம், எனக்கு எல்லாருமே மாமே மச்சான் தான். அண்ணேன்னு ஒன்னேன்றதால எனக்கு எப்போவுமே பிடிக்காது. அண்ணேனாலே அலர்ஜி. எனக்கு எப்பவும் தம்பி மட்டும்தான்.
இதுல ஒரு சின்ன விஷயம் தம்பி ஜெயராஜ், நீ என்னை சகலைன்னு சொல்றதுனால எனக்கு பாதிப்பு இல்லை தம்பி, உனக்கு தான்.
சொல்லுங்க. அட ஆமாடா, அட முல்ல மாதிரி பையில இது தெரியாம போச்சே. தோளு மேலே தூக்கிக்கிட்டு ஏழு
ஊரு ஊரா சுத்த நீ கத்த. சரிதானே?
நீங்க தான் கரெக்டா பாடியிருக்கீங்க. வந்த பெட்டிக்காரலையே இவர் நேத்து என்ன பாடினார் தெரியுமா?
ஆ என்ன பாடினாரு?
இல்ல நான் குத்த நீ கத்த அப்படின்னாரு.
ஆ ஆ ஓஹோ.
நேத்து பூரா தூங்கி விழுந்தது தெரியல, வெக்கம் இல்லாம.
தோளு மேல தூக்கிக்கிட்டு
ஏழு உலகம் சுத்த நீ கத்த.
போதுமடா, உள்ள சாக்கெட்டு கிழிஞ்சிரும். ஆமா, ஆ போர்வையோட வந்துட்டீங்களே, இன்னும் முதலிரவுக்கா? அட முதல் முதல்ல எங்களை பார்க்குறீங்கல்ல. அவருக்கா? அவருக்கு என்னவா வியாதியா?
அண்ணே ஜோடி பொறுத்த நல்லா இருக்கானே,
இது ஏகலி விடிகிற வரைக்கும் ஒரு வய சொல்ல மாட்டாங்க.
அவங்களே சரின்னு சொல்லிட்டாங்க. அண்ணே கரெக்டா இருக்கா இல்லையா?
சார் பொருத்தமா இருக்குனே.
நீ என்ன ஓட்டையை காமிக்கிற?
ஆ சூப்பர்.
சூப்பர்ன்றாரு சரவணன்.
வாயை திறந்து சொல்லுனே.
ஓட்டையை பார்க்க போறேன்.
ஆ ஏமா ரெண்டு ரெண்டு பேருக்கும் நல்ல நல்ல பொருத்தமா இருக்குமா ரெண்டு பேருக்கும்.
ஆ, நானும் கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு இருக்கேன். அடக்கோடகமா. ஆ, முக பொருத்தமா இருக்குல்ல, ஒரே தாய் தகப்பனுக்கு பிறந்த மாதிரியே இருக்குல்ல.
ஏண்ணே சூப்
அதே மாதிரி உனக்கு ஒரு புள்ள வர வைக்கிறேன்.
போட்டா கிறுக்கா. ஏங்க என்னை பிடிச்சிருக்கா?
ஆ எங்க அண்ணி அண்ணி வேணுமா?
அண்ணி வேணுடோ,
அண்ணி அண்ணி வேணும் தான். எங்க அண்ணன் இருக்கு.
ஏங்க ஆல்ரவுண்டுக்காரு, நான் நல்லா செய்யறேனா?
ஆ
அதுக்காக தானே உன்னை லவ் பண்றதே நானு.
கிரகம் ஏன் கிரகம் எங்க போனாலும் விடாது வேலை. ஏங்க உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்குல்ல? நாடகம் வச்ச உங்களை கேட்குறேன், பிடிச்சிருக்குல்லங்கய்யா?
உங்க சித்தப்பா கேளுமா, முருகன் சித்தப்பா.
நன்றி நன்றி. நீ பொத்து.
நீ தோற
ஆமா, இதேதான் வேலை. பெட்டிக்காரே, நானா செய்யறது ஒரு மாதிரியா இருக்கு.
ஆ சரி.
சரியா?
ஆ என்ன செய்யலாம்ன்றீங்க?
நம்ம பெரிய நாடு. என்ன போக வேணாமா? எங்க போறீங்க?
இல்லை தான் நீங்களா செய்யாம என்ன செய்யலாம்ன்றீங்க?
நானா செய்யறது பிடிக்கல.
அப்புறம்
நம்ம நாலு பேர் சேர்ந்து அஞ்சு பேர் சேர்ந்து
ஏன்
மூணு பேரும் வேணாம், குடும்பத்தை அழைச்சு விடுவாங்க.
அவர் ஒத்துக்கணும்ல தான், நாங்க ரெடியா இருக்கோம். அவர் ஒத்துக்க அவர் ஒத்துக்கிட்டா நாங்க மூணு பேரும் செய்ய தயார்.
மைச்செட்டுக்காரோட ஒரு ஆறு பேர்.
ஏன் தம்பி வேணா கெந்தாவை பூதி நிக்கிறேன், என்ன ஆக்கிறியா?
ஆ
அதனால பெட்டிக்காரே வரட்டுங்களா?
ஆ வாங்க.
ஆமா. சந்திரரே சூரியரே சாமியே என் துணையே, இந்த இலக்கு இளையவரே என்ன சொல்லி கூப்பிடட்டும்? வந்த வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி, வந்தா வராண்டி.
வந்தாலும் பாடி மதுரை சுண்ணாம்புதாடி, போனாலும் போடி புதுக்கோட்டை போகல தாண்டி.
போதும், அவர் இருக்காரு.
அண்ணி வேணும்டா, நாசமா போறவனே
அண்ணி நீங்க அண்ணி வேணும் எனக்கு. நீங்க அவர்
ஏய் அண்ணி வேணும் சுண்ணாம்பு வேணும்னா.
வேணுமாடா?
ஏய் எனக்கு வேணாங்க.
ஓ உனக்கு தரமுடா.
ஆ போ, எனக்கு ஒருத்தவங்கள நிச்சயம் பண்ணியிருக்கு, அதனால நான் உங்கள்கிட்ட எல்லாம் வரமாட்டேன். ஆமாம், கோயிலில் காசு வெட்டி போடுவியா?
வரலைன்னா கோயில்ல போய் காசு வெட்டி போடுவோம்.
நீ விட்டாலும் மிளகாயிருச்சா பிரிவியம் போல தெரியுதே.
வேணாம் எரியும், வேணாம்.
ஆ கோயில்லங்க, அதுக்குன்னே ஒரு கோயில் இருக்கு தெரியுமா?
கோயில்லையா? அத பாக்கணுமா?
மிருதங்காரங்களே என்ன சொல்லுங்கன்றீங்க?
சொல்லுங்க.
என்னடா போங்க வாங்கன்னு பேசுற ஒரு மாதிரி.
ஒரு அன்பா ஒரு பாசமா பேசுங்க. அவன் கிடக்கிறேன் பொச கட்ட பையன்.
நான் கரெக்ட் பண்ணலாம் போது அவன் முந்திரியா நான் என்ன பண்ண?
அவன் மாமியாவே விட மாட்டேன்.
அவன் வண்டியில கூட்டிட்டு தான் வர முடியும், அதை வச்சு ஓட்ட முடியாது.
சரி அப்போ வாத்தா வா.
வரட்டா? நீங்க எப்படி ஓட்டுறேன்னு பார்த்துட்டு
அதுக்குள்ளேயும் அதுக்குள்ளேயும் வண்டி மாறுதாடா.
இல்லை பார்க்குறேங்க என்ன செய்றீங்கன்னு. நேற்று அப்படிதான் தமிழ் வந்து எனக்கு மண்டையை உடைச்சு அது வச்சுது வேண்டாங்க, அதனால தான் தமிழ் வந்து வரல நடு மண்டையில் தையல் போட்டதுனால. சரிங்க மிருதங்காரே வர்றேங்க. எப்படி தெரியுமா உங்களை விரும்புகிறேன்.
பாட்டு
ஒய்யார நட நடந்து ஊருக்கேதான் போறவரே, ஏ அத்த மகரத்தினந்தா
என்ன கொக்கு மாதிரியா?
மூலகண்ட ரத்னமா
உன்னை நினைச்சு ஏங்குறனே, உன்னை நினைச்சு வாழுறனே. ஒய்யார நட நடந்து ஊருக்கேதான் போறவரே, ஒய்யார நட நடந்து ஊருக்கேதான் போறவரே, என் அத்த மகரத்தினந்தா உன்னை நினைச்சு வாழுறனே, உன்னை நினைச்சு வாழுறனே.
ஊருக்கேதான் போன புள்ளே.
இங்கிட்டு குத்தி இங்கிட்டு திரும்பி குத்துறேன்.
நீங்க தான் உங்க சாமானை வச்சு மறைச்சுக்கிட்டீங்க, உங்க சாமானை காட்டவே மாட்டீங்க.
நீங்க தான் ஒதுக்கி நீங்க தான் ஒதுக்கி கொடுக்கணும்.
நான் தான் உதவி கொடுக்கணுமா?
அது சும்மாவே கோணலாத்தான் இருக்கும்.
ஆல்ரவுண்டுக்காரே, இதெல்லாம் ஏங்க இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? அவர் நான் விரும்புறேன்னு தெரிஞ்சு உங்களுக்கு பொறாம தானே?
இல்ல அவன்கிட்ட எனக்கு ஒண்ணு கிடைக்க போகுதேன்னு சந்தேகம்.
ஆ ஆ ஏய் உனக்கு மட்டும் என்ன மிளகா பிஞ்சு மாதிரி தான் இருக்குங்க பாடுற.
கவலையா? மிளகா பிஞ்ச மிதமா நினைக்காதீங்க, வாயில வச்சு பாருங்க சுரீர்னு.
ஆ இதுவெல்லாம் பேசாதடா.
என்னை பேச வைக்காதடி.
சே டீ டீ போட்டியா? உனக்கு வெக்கமா இல்லையா?
எனக்கு இல்ல,
இல்லையா? மோனங்கட்டு.
அவனே உழுத்துட்டு திர்றேன்.
நாங்க ரெண்டு நண்பர்கள், அதனால விட்டு
அதனால நீங்க கலந்து செஞ்சுக்குவீங்களா? அட கிறகம் பிடிச்ச பாம்படா உங்க பொண்டாட்டி.
வேணாமா அப்படி சொல்லாதீங்க.
ஆ ஏங்க ஆ அஞ்சு பேர் இருக்கீங்க.
நாங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, இன்னும் மூணு பேர், இன்னும் மூணு பேர் அங்கிட்டு திர்றாங்க. இங்க ஒரு பாண்டவர் அணி என்னைக்குமே பாண்டவர் அணி தான் ஜெயிக்கும்.
ஏண்டா நீங்களே என்ன பஞ்ச பாண்டவர்களா? ஆ உள்ள அவன் பார்த்தானே பாவாடை கட்டும் போதே பொழந்தெடுத்துன்னு தூங்குறேன்.
அவன் அப்படித்தான் தூங்கிறான், நாங்க பாஞ்சிட்டு ஓடிடுவான்.
இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு வேற சொல்றீங்க. சரிங்க, உங்ககிட்ட எப்படி இருப்பாரு தெரியுமா? பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி நாங்கொட்டாங்கூச்சிடி பலபலனே இருக்கிற பவள கண்ணாடி
பக்கவம்மா வந்து நில்லை மாம முன்னாடி.
அழகை அழகை உன்னை கணவனாக்கவா
உனக்கு ஒரு உம்மா கொடுக்கணும், ஒன்னா.
உன்கிட்ட ஒன்னா இருக்கணும்.
பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி
ஏதோ நினைக்கிறேன் அதை ஏதோ மறக்கிறேன், ஏதோ நினைக்கிறேன் அதை ஏதோ மறக்கிறேன். பேசிடத்தான் வந்தேன் மொழி வரவில்லை, மௌனமாக போக மனம் வரவில்லை. அடடா அடடா காதல் அழகிய தொல்லை உன்கிட்ட ஒன்ன சொல்லணும்.
உன்னோடு உன்னா இருக்கணும். அப்புறம் என்ன அள்ளிட்டீங்களே.
ஐயோ பாவம் கம்மா கண்ட
தலைக்காரே தலைக்காரே, நீங்கெல்லாம் மேடையில தான் பார்க்க முடியும்.
ஆ
அமைப்பாளர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ காரில் வச்சு தூக்கிட்டு போக போறாரு. நீ பஞ்சாமிரதை வாங்கிட்டு பிறகை நக்கிட்டு அலைய போற.
காரை காரை பஞ்சர் பண்ணுவான்.
ஆ ஆ
எடுப்பு கொடுக்குறாங்க, விட்டுறாதீங்க.
நாங்கள் பஸ்ஸில் ஒன்றா போவோம். ஆ டிரைவரை இறக்கி விட்டு நாங்கள் போய் ஓட்டுவோம்.
வாடி வா, உன்னை வெள்ளரிப்பட்டியிலே ஆள் வச்சு மறிச்சு பச மறிச்சு
ஆ கதம் கதம் பண்ணி நான் ஐயய்ய தலைக்கறே நம்ம செய்யலாமா?
ஆ ஓகே.
பட்டையெல்லாம் போட்டிருக்கியே.
ஆமா மரும.
அப் நீ தான் தப்பா மரியாதையா இந்த மிருதங்கக்காரனும் பெட்டிக்காரனும் உலக பொம்பளை பொறிக்கா போனாங்க.
சரி விளங்கின மாதிரி தான் இருக்கும். மைச்சட்டுக்காரே ஆ ஆ மானங்கெட்ட வயலுக்கு என்ன அஞ்சாறு முறையாக சொல்கிறாங்க. ஆ உங்களுக்கெல்லாம் ஏது முறை முறைன்னு ஒரு மைச்சிட்டு நம்ம செய்யலாமா?
ஆ அப்புறம்
பெரிய மனுஷன் தானே அளந்துக்கிறேன்னு
ஏ சும்மா சிரிக்காதீங்க, போனால் வராது, பொழுது விடிஞ்சா கிடைக்காது. எவன் பொண்டாட்டியோ நீ ஒரு குத்து குத்து. ஏன் காலையில சோறு கிடைக்காதா? பொண்டாட்டி விளக்கு மாத்த எடுத்துட்டு பயமா? ஆடா அதெல்லாம் பயப்படாதீங்க, நான் உங்களை கூட்டிட்டு போய் வச்சு சோறு ஓடுறேன்.
ம், சும்மாவே அப்படித்தானே போட்டுக்கிட்டு இருக்க.
ஆ டேய் மைச்சட்டுக்காரே வரட்டா?
ஆ
வேணான்னு சொல்லவும் மனசு இல்லை, வான்னு சொல்லவும் வாய் வரல.
சரி வேணாம். ஏமா வேணான்னு சொல்லாம வேணும்னு அர்த்தம்மா. நீ போமா, வேணாம் போனா வேணாம்.
அதான் அதான் வயசு பொண்ணுதான் இல்ல பால கண்ணுதான், என்ன சரசம் பண்ணது மாமா சின்ன மாமா. குருவி கொஞ்சுதான் சின்ன கத்திரி பிஞ்சுதான், நினைச்சு என்ன நெருங்கி சொக்கது மாமா சின்ன மாமா.
ஆகே மாமா.
உனக்காகத்தான் சமைச்சிருக்கேனே, சரி சோடியா அமைச்சிருக்கேனே. அடட வயசு பொண்ணுதான் வாழ கண்ணுதான், ஒரு என்ன சரசம் பண்ணது மாமா சின்ன மாமா.
அவரே பயந்து போயிருக்காருமா. நீ வேற விடிய காலம் கஞ்சி கிடைக்குமான்னு.
அவரு நிமிந்து கூட பார்க்கல, நீ என்னம்மா நட்டு நட்டுன்னு அடிச்சிட்டு இருக்கிற?
ஏங்க நான் நீங்க ஆடுறது வாசிங்க.
ஆடுறதுக்கு வாசிக்கிறியா? அவர் ஏதாவது செய்யணும்ல, அப்பதானே எனக்கு ஆட வரும்.
வேணும்னா நீ வந்து ஆல்ரவுண்ட் வாசிங்க, நான் அமைச்சிட்டு போறேன்.
ஏன் நீ எல்லா விரலையும் உள்ள விட்டு நோண்டலான்னு பாக்குறியாக்க?
அப்படி சொல்லாங்க மேடம்.
ஆ
இசைக்கருவி பூரா அம்மட்டு இருக்கு.
ஏங்க நீங்க மைச்செட்டு ஓனர்னு தெரியாதாங்க, என்னங்க இப்படி சொல்றீங்க?
ஒரு நாளைக்கு உங்க யூனிட்டை மாட்டலாம்னு பாக்குறேன்.
ஆ ஓ நோனி அத்து போடுவேன் நினச்சிக்க, மூஞ்சி மொகர கட்ட
அத்து கீழே போட்டுறாங்க, பொறிச்சு சாப்பிட்டுருங்க.
ராவதி. ஐயய்ய எனக்குன்னு ஒரு ஆள் இருக்கு, அவரை கூப்பிட்டா
ஆமா ஓகே.
நான் தாண்டா எனக்கு எரிச்சல்.
நீங்க ஏன் பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கீங்க? நாம செய்வோம் விடுங்க. நான் கிடக்கிறியா சோக்கர் பைய?
சரி விடுறா சால
விடுறா சகலையா? ஏன்டா இப்பதான்டா மச்சானே, ஏன்டா ஆள் மாறினா உடனே மா முறை மாத்திருவியா?
மச்சாங்க. மேடம் வெளியே போ வேற, தொழில் வேற.
ஆ
இங்க வந்துட்டா நானும் அவனு சகல, வெளியே போயிட்டா மச்சினே வாங்க.
ஏய் நோய் வந்துட போகுதுடா. அங்கே ஒருத்தருக்கு எய்ட்ஸு முத்திருச்சுன்னு நினைக்கிறேன் உள்ள இருக்கிறவனுக்கு.
அதுக்கெல்லாம் மெமரி ஷீட் வச்சிருக்கோம். யாருக்கு? அதுக்கு தான் நாங்க மூணு மூணு வச்சிருக்கோம்.
வேணாம்டா, கன்றாவதி பிடிச்சவங்களே. ஐயய்ய அதனால அமைப்பாளர் கூப்பிட்டுட்டா?
ஆ
ஆமா, ஏன்னா அமைப்பாளர் பிள்ளை எதுவும் செய்ய மாட்டார், அடக்கொடக்கமான பையனா இருக்கிறாரு, எப்பவுமே எதுவுமே செய்ய மாட்டார். இப்ப மட்டும் என்ன,
ஆமா ஆமா. ஆ ஆ.
வயித்தெரிச்சலா.
சித்தாரே கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு.